கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ரஞ்சன் ராமநாயக்கவின் கருத்துக்கள் இருந்தமை சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் கடந்த 2ஆம் தேதி ரஞ்சன் ராமநாயக்க ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று ஜனாதிபதியினுடைய காரியாலயத்தில் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான விடயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனை பற்றி ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார்.
රන්ජන් රාමනායක ගම්පහින් මාලිමාවේ පාර්ලිමේන්තුවට එන ඊළඟ
අනේ දන්නේ නෑ තාම බලනවා. මම මැතිවරණ කොමිසමට කතා කළා. මැතිවරණ කොමිසමේ සභාපතිවරයා ඇතුළු කොමිසමේ කොමසාරිස් දෙන්නම රත්නායකලා දෙන්නටම මම මහතුරු දෙන්නටම කතා කළා. ඒගොල්ලෝ කිව්වා ඒ නඩු වාර්තාව අදාළ ඩොකියුමන්ට්ස් එහෙම අරන් එන්න කියලා. ඒකට තමයි අද ආවේ. තව කල් තියෙනවා. දැන් තියෙන තත්ත්වය අනුව ජනතාවට ලොකු වගකීමක් තියෙනවා මල්ලි. දැන් ඇත්තටම අපි <clears throat> රංගන ශිල්පීන් හැටියට අපිට ඇයි දේශපාලනයට එන්න වෙලා තියෙන්නේ? ඒ පාර්ලිමේන්තුවේ ඉන්න ව්‍යවස්ථාදායකයේ ඉන්න අය මෙම්බර්ස්ලා ඒ ඩියුටි හරියට කරන්නේ නැති හින්දානේ. නැත්නම් අපිට පුළුවන් කලව කරන් ඉන්න. එතකොට ඒ අය මම කිව්වා වගේ කුඩුකාරයෝ, බඩිතකාරයෝ, එතනෝල් කාරයෝ, කුකුල්හොරු, හරක්හොරු ඔතනට ගියාම මේක වනසදි තමයි අපිට සිනමාව දාලා මේකට එන්න සිදු වුණේ.
இந்நிலையில் ரஞ்சன் ராமநாயக்கவுடைய உத்தியோகபூர்வ முகப்புத்தக பக்கத்தில் அவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவது போன்ற புகைப்படம் ஒன்றினை பதிவேற்றியிருந்தார். இந்த புகைப்படத்திற்கும் எதிர்வரும் பொது தேர்தலுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்று News Tamil குழு நாங்கள் நேரடியாக ரஞ்சன் ராமநாயக்கவின் உத்தியோகபூர்வ காரியாலயத்திற்கு தொடர்பு கொண்டிருந்தோம். அதன் போது அவர்கள் எதிர்வரும் 2-3 தினங்களில் இவர் போட்டியிடுவது தொடர்பான உத்தியோகபூர்வ தகவலை வெளியிடுவோம் என தெரிவித்திருந்தார்கள்.